This video sponsored by Buymote E-Shopping application is one of the online shopping app. Now available on Play Store, App Store. Buymote E-Shopping. Best quality of groceries, staples collection. இதில் வந்து எல்லா ப்ராடக்ட்டுமே கொடுத்துருக்காங்க ஒன் பை ஒன்னாக. இதில் cooking essential, ready to cook, personal care, household needs, bakery items, snacks, baby care, readymade food, அப்புறம் பேஸ்ட்டு, பூஜா கேரு, அப்புறம் fresh cleaner, detergent, dish wash, health, hygienic, beauty care, அப்புறம் welcome kit ஃபைனலாக கொடுத்துருக்காங்க. நீங்களும் பெஸ்ட்டான ஒரு பொருளை பர்ச்சேஸ் பண்ணணுமா? அப்போ பைமூட் இ ஷாப்பிங்கில் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். இந்த வெப்சைட் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. Thank you.
Hi friends, today என்ன பார்க்க போகிறோன்னா பச்சை பயிர் குழம்பு தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், இதில் நான் அரை கப் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். கடாய் நான் ஆல்ரெடி காய வச்சிட்டேன். இப்போ இதை ஆட் பண்ணி 5 நிமிஷத்துக்கு நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபிங்க, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுருக்க மாட்டீங்க. சாப்பிடாதீங்க குழந்தைங்களுக்கும் கூட இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கூட ஸ்கூலுக்கு கொடுத்து விடலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த குழம்பு. நம்ம வந்து குக்கரில் தான் வைக்க போகிறோம். எவ்வளவோ நம்ம குழம்பு வச்சு பார்த்துருப்போம், ஆனால் நம்ம பச்சை பயிரில் குழம்பு வச்சு நம்ம சாப்பிட்ருக்க மாட்டோம். இதை வந்து நம்ம அவிச்சு சாப்பிட்ருப்போம். எவ்வளோ ஹெல்த்தியான ஒரு ரெசிபின்னு உங்களுக்கும் தெரியும். பாசிப்பயிறு ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த ரெசிபி 5 நிமிஷத்தில் செய்யக்கூடிய ரெசிபி தான். பாருங்க, நல்லா வறுத்தாச்சு. குக்கர் வச்சுட்டேன். குக்கர் ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வறுத்த பாசிப்பயிறு இதில் ஆட் பண்ணிடுவோம். குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு தேவையான அளவு நான் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒரு 2 நல்லா பழுத்த தக்காளி எடுத்திருக்கேன், இதையும் ஆட் பண்ணிடுவோம். 7 பல்லு பூண்டை வந்து சின்ன சின்னதாக இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் ஆட் பண்ணிடுவோம். 3 பச்சை மிளகா எடுத்திருக்கேன், இதையும் ஆட் பண்ணிடுவோம். மஞ்சள் பொடி ஒரு 1/4 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. ஃபைனலாக வந்து நமக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ரொம்ப சிம்பிளான ரெசிபி தாங்க. நம்ம டக்குன்னு குக்கர்லேயே வைக்கக்கூடிய ஒரு ரெசிபி தான். நம்மக்கிட்ட காய்கறி இல்லை வீட்டில் அப்படின்ற பட்சத்தில் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு குழந்தைகளுக்கு கொடுத்து விடலாம். வெறும் ரைஸில் கூட இந்த சாதத்தை வச்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உப்புலாம் கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம 3 விசில் விட்டு நம்ம இறக்கிடுவோம். குக்கரை மூடி போட்டு மூடிடுவோம். பாருங்கள், குக்கரை மூடி போட்டு மூடியாச்சு. 3 விசில் விட்டு நம்ம இறக்கிக்கிடுவோம். ப்ரெஷர் குக்கரில் ஏர்லாம் ரிலீஃப் ஆகட்டும். அதுக்கு நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிடுவோம். குழம்புக்கு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுக்கோங்க. 1/4 டீஸ்பூன் மல்லி, கடுகு, 1/4 டீஸ்பூன் சீரகம் எடுத்துருக்கு, இதை ஆட் பண்ணிடுவோம். கடுகு, மல்லி, சீரகம் நல்லா பொரிஞ்சு வரும். 2 பச்சை மிளகா, நான் ஆல்ரெடி காரத்துக்கு வந்து 3 பச்சை மிளகா நான் ஆட் பண்ணியிருக்கேன். இதோட 2 பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை, வெங்காயம் நல்லா வெங்காயத்தை வதக்கி விட்டுக்கோங்க. கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு வதக்கிக்கோங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா இந்த அளவுக்கு நல்லா வதக்கியாச்சு. இப்போ நம்ம இறக்கிடுவோம். ப்ரெஷர் குக்கரில் எல்லாம் ரிலீஃப் ஆயிடுச்சு. நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம். தாளிப்பு இதில் ஆட் பண்ணிடுவோம்.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, பச்சை பயிர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஹெல்த்தியான டிஷ்ஷும் கூட. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.